அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, பணம் உங்கள் வீட்டில் சேர்ந்து கொண்டே இருக்க ஆடி மாச பண வசிய சூட்சமம் ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரப் போகின்றேன். ரொம்ப எளிமையான சூட்சமம். இதைவிட எளிமையாக யாராலையுமே சூட்சமங்களையோ பரிகாரங்களையோ சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எளிய சூட்சமம். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. எங்களது அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாம் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்ற மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெயை தயார் பண்ணி தந்துட்டுருக்கோம். அதே போல் பெண்களுக்காக பிரத்யேகமாக முகம் பூசுவதற்கு பயன்படக்கூடிய பூசு மஞ்சள், வரலட்சுமி பூசு மஞ்சள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி உங்கள் வீட்டின் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய ஐஸ்வர்யம் தெய்வீக தூள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த தயாரிப்புகள் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த தெய்வீக சக்தி, மந்திர சக்தி உங்கள் குடும்பத்திற்கு அதிகமாக சேரும். கெட்ட சக்திகள் விலகி ஓடும். யாராலும் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. இந்த பொருட்கள் பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்கள் வழங்கப்படும். நான் இப்போ சொல்கிற இந்த சூட்சமத்தை ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது ஏதாவது ஒரு வியாழக்கிழமை அல்லது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, மாதத்தில் ஒரு முறை, ஆடி மாதத்தில் ஒரு முறை செஞ்சீங்கன்னா போதும். செவ்வாய், வியாழன், வெள்ளி. என்ன செய்யணும்? ரொம்ப எளிமை. மாலை ஆறு மணிக்கு மேலே ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. எச்சில் படாத தண்ணீர் எடுத்து அதில் சிறிது பச்சை கற்பூரம் போட்டு அந்த டம்ளரை அப்படியே பூஜை அறையில் வச்சிருங்க. இவ்வளவுதான். ஒரு டம்ளர் தண்ணீர், எச்சில் படாத தண்ணீர், அது எந்த தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டுட்டு அதை த டம்ளரை அப்படியே வச்சிடணும். இரவு முழுவதும் டம்ளர் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. இவ்வளவுதான் சூட்சமம். ரொம்ப எளிமையான சூட்சமம். செய்து பாருங்கள். ஒரு சில வாரத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது ஆடி மாதத்தில் செய்ய வேண்டிய பண ஈர்ப்பு சூட்சமம். இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சூட்சமம் அடுத்தடுத்து நான் சொல்லித்தரேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு அற்புதமான விஷயம், ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர எந்திர வித்தையை நீங்கள் தெரிந்து கொண்டால் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். நினைத்த இலக்கை அடையலாம். எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படி வாழலாம். பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் வெற்றி பெறலாம். கலைத்துறையில் வெற்றி பெறலாம். அப்பேற்பட்ட இந்த தந்திர எந்திர வித்தையை வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பித்து சொல்லித்தர போகிறேன். இந்த வித்தையில் எந்த மந்திரமும் கிடையாது, எந்த பூஜையும் கிடையாது, எந்த விரதமும் கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நாங்கள் சொல்லித்தரதை பதினாறு சூட்சமம் சொல்லித்தருவோம். அந்த பதினாறை எதை எதை பின்பற்ற முடியுமோ பின்பற்றுனீங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த குழுவில் சேர உங்களுக்கு விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு இதனுடைய கட்டண விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.